விருச்சிகம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு 1-9-2024 இந்த செப்டம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பொதுவான பலனாக தெளிவான விளக்கத்தோடு நாம் இந்த பதிவில் பார்த்துடலாம். நண்பர்களே, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள வாங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். விருச்சிகம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் கிரக அமைப்புகள் பார்த்தாக்கா, ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான், ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய், ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் புதன், ராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது. இந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் தனது சொந்த ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி நட்பு ராசியான கன்னி ராசி 11ஆம் இடம் லாபஸ்தானத்திற்கு வருவார். அந்த 17ஆம் தேதிக்கு பின்பு 20ஆம் தேதி புதன் பெயர்ச்சியாகி தனது சொந்த ராசிக்கு ஆட்சி பெற்று வலிமையாக இருக்க வருவார். அன்றேவும் சுக்கிரன் பெயர்ச்சியாகி தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் ஆட்சி பெற்று வலிமையுடன் இருப்பார். ஆக இந்த விருச்சக ராசிக்கு கிரக அமைப்புகள் பார்த்தாக்கா கேந்திர ஸ்தானங்களில் 3 கிரகங்கள் வலிமை பெற்று மிக பலமுடன் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இந்த அமைப்பில் இருக்க கிரகங்களினால விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விருச்சக ராசியை பற்றி ஒரு மகத்தான விஷயத்தை, ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும். விருச்சகம் ராசி என்பது மர்ம ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது அதிபயங்கரமான மறைவு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் தான் நம்மளுடைய ஆயுள் ஒளிந்திருக்கிறது. அந்த ஆயுளை இந்த உடம்புக்குள் இறைவன் ஒளித்து வைத்திருக்கிறார். இந்த ஆயுளுக்கு பாதுகாப்பு கவசமாக நமது உடலை கொடுத்திருக்கின்றார். இதுதான் விருச்சிகம் ராசி. ஒருவருக்கு ஆயுள் பலமாக இருக்க வேண்டும், உண்மைதான். ஆனால் 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். இந்த 8ஆம் இடம் என்ன சொல்லுது? இந்த விருச்சக ராசி என்ன சொல்லுது? பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடம் மிக வலிமையாக இருந்தால், ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் 8ஆம் இடம் வலிமையாக இருந்தால் ஆயுளும் பலமாக இருக்கும். அந்த ஆயுளுக்கான மரியாதை வாழ்நாள் முழுவதும் இருக்கும், இல்லையா?
ஆயுள் நன்றாகத்தான் இருக்கிறது. 90 வயது வரை ஆயுள் பலமாக இருந்தாலும் அந்த ஆயுள் இந்த பூமியில் அற்புதமாக சகல சௌபாக்கியங்களோடு பல சுகமான வாழ்க்கையை அந்தஸ்து கௌரவத்தோடு வாழ்ந்து கழித்தால்தான் அந்த ஆயுளுக்கும் மரியாதை. ஒவ்வொரு நாளும் அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, வேதனைப்பட்டு, வெட்கப்பட்டு, தலை குனிந்து, மற்றவங்களால் கைவிடப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு வாழ்வது அதற்கு பெயர் ஆயுள் அல்ல, அதற்கு பெயர் வாழ்க்கையும் அல்ல. ஆக வாழ்க்கை வாழ்வதற்கு என்றாலும் அந்த ஆயுளுக்கான மரியாதை அப்படிங்கிறது இந்த பூமியில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியான அற்புதமான பாக்கியங்களை எல்லாம் நாம் வாங்கி வந்திருந்தால் கண்டிப்பாக இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும். புதையல் ரகசியங்களை குறிக்கக்கூடிய இடம், புதையல் ரகசியங்களை குறிக்கின்ற இடம். அப்பேற்பட்ட புதையல் தான் நம் ஆயுள் அப்படிங்கிறதையும் ஒரு விஷயம். ஆக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு என்று ஒவ்வொரு நாளும் சண்டை சச்சரவுகளுடனே வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த ஆயுளுக்கு மரியாதை இல்லை. அந்தஸ்து கௌரவத்தோடு, தன்மானத்தோடு, தைரியத்தோடு தலை நிமிர்ந்து நெஞ்சை நிமிர்த்தி வாழ்ந்தால்தான் அந்த ஆயுளுக்கு ஒரு மரியாதை. ஆக விருச்சகம் ராசிக்கார நண்பர்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் இந்த ராசியில் நீச்சம் பெறுவார், மனோகாரகன். விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் எவ்வளவு பெரிய உயர் பதவியில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய உயர் பதவிகளிலே அவர்கள் இருந்தாலும் அந்த பதவிகளில் கூட அவர்களால் மன திருப்தியாக செயல்பட முடியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்கள் மனம், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்கள் மனம் வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கும். ஒரு சில சிக்கல்களுக்கு மத்தியில் தான் அந்த மனமும் வாழ்ந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ராசிதான் விருச்சகம் ராசி. விருச்சக ராசிக்காரர்களால் சாதிக்க முடியாதது ஒன்றும் இந்த உலகத்தில் இல்லை. எப்பேற்பட்ட கடினமான வேலையையும் எப்பேற்பட்ட சிக்கலான வேலையையும் கூட இவர்களால் தெள்ள தெளிவாக செய்து வெளியில் வர முடியும். ஒரு மெக்கானிக்கலை எடுத்துக்கொண்டால் அவர் விருச்சக ராசிக்காரர். அவரிடம் ஒரு மோட்டார் வாகனத்தை கொண்டு கொடுத்தால் பிரித்து மேய்ந்து விடுவார். அக்குவேராக ஆணிவேராக கழட்டி அற்புதமாக இணைத்து அதை ஓட வைத்து விடுவார். அப்பேற்பட்ட திறமசாலிகள் இவர்கள். இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் புலனாய்வு துறையில் மிக அற்புதமாக செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். எதையுமே நுண்ணோக்கி ஆராய்ந்து செயல்படுவார்கள்.
எந்த பிரச்சனையிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் அப்படியெல்லாம் பணியில் செய்வார்கள். இப்படி வெளியிடங்களில் தனக்கான திறமைகள் பயங்கரமாக செயல்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் சொந்த வாழ்க்கையில் இந்த திறமைகள் எல்லாம் மட்டுப்பட்டு கொண்டிருக்கும். மற்றவர்களையெல்லாம் சிக்கலிலிருந்து விடுவித்த இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் சிக்கலிலிருந்து வெளியில் வர முடியாத ஒன்று அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இவங்களுக்கு ஏற்பட்ட சிக்கலை இவங்களால் தீர்க்க முடியாது. ஆனால் மற்றவங்களுடைய லைஃப்பில் ஏற்பட்ட சிக்கலை இவங்களால் தீர்க்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்கள். ஏன்னு சொன்னால் இந்த விருச்சிக ராசி இந்த வேலையைத்தான் முதலில் செய்யும். இவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இவங்களை மாதிரி கச்சிதமாக யாராலையும் செஞ்சு முடிக்க முடியாது. புரியுதுங்களா? இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் கட்டுமான துறையில் இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் துறையில் இருந்தாலும் சரி, புலனாய்வு துறையில் இருந்தாலும் சரி, அகழ்வாராய்ச்சி பணியில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு பணியில் இருந்தாலும் இவர்களால் சிறப்பாக செயல்பட முடியும். ஆனால் இவர்களுக்கு மனம்தான் சிறப்பாக செயல்படாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஆனால் பாக்கியாதிபதி சந்திரன் மனோகாரகன் இந்த ராசியில் நீச்சம். இந்த நீச்சம் அப்படிங்கிற நிலை இருப்பதனால்தான் இவர்களால் மனத்தை தெளிவாக வைத்து கொள்ள முடியாமல் இருக்கும். இவர்களால் மற்றவர்களுக்கு நிறைய உதவிகள் நடந்திருக்கும், மற்றவர்கள் நன்றாக வாழ்ந்திருப்பார்கள், மற்றவர்களுக்கு தோள் கொடுத்து வாழ்ந்திருப்பார்கள், மற்றவர்களுக்கு தோள் கொடுத்தே தன்னுடைய தோள்களை தாழ்த்தியும் வாழ்ந்திருப்பார்கள், வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்வில் நிறைய மைனஸான விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கும். இவங்களால அதிலிருந்து மீண்டு வெளியில வர முடியாம தவியா தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. திறமைசாலிகள், அற்புதமான மனிதர்கள். அப்பேற்பட்ட மனிதர்களுக்கு தன்னுடைய சொந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளோடையே போயிட்டு இருக்கும். இது 100க்கு 90% விருச்சக ராசிக்காரருடைய வாழ்க்கையில நடந்துக்கிட்டு தான் இருக்கும், எப்பவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். பொதுவாக ராசி பலன்கள் அற்புதமாக சொல்கிறீங்களே, அழகாக சொல்கிறீங்களே, எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே, வருஷா வருஷம் கிரக பயிற்சி, மாசம் மாதம் கிரக பயிற்சி, அற்புதமான வீடியோக்கள், அழகாக பேசுகிறீங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா போயிடுது, எங்கள் வாழ்க்கை அதில் பாதாளத்தில் போயிட்டு இருக்குது. இதுவும் இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் கேட்கத்தான் செய்வாங்க. ஆனால் உங்களுக்கு நாங்கள் தெளிவான விளக்கம் கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா, 1,00,000 பேருக்கு நம்ம ராசி பலன் சொன்னாலும் இந்த 1,00,000 பேரில் கண்டிப்பாக 100 பேருக்கு கன்ஃபார்மாக 100க்கு 100% பொருந்தி வரும். எப்படி ஐயா? அவர்கள் பிறக்கின்ற பொழுது அவர்களுடைய ஜாதகத்தில் வாரம், திதி, கரணம், நட்சத்திரம், யோக பலம் சரியாக இருந்து அக்யூரேட்டாக இருந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த கோச்சார பலன்கள் அதோடு இணைச்சு பார்க்கின்ற போது அதற்கான யோக தசை தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் மட்டுமே அவர்களுக்கு மட்டும்தான் நடக்குமே தவிர பாக்கி நபர்களுக்கு நடக்கவே நடக்காது. அந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கிற அந்த ராசி பலன்களை கேட்டு வேதனைப்பட்ட நண்பர்கள் மட்டும்தான் கமெண்ட் பாக்ஸுக்குள்ளே வந்து நீங்கள் பொய்யா சொல்கிறீங்க, ஃப்ராடு பண்ணுறீங்க, வாய்க்கு வந்தபடி அளந்து விடுறீங்க, உங்கள் பொழப்பு நல்லா தான் போகுது, எங்கள் பொழப்பு அதோ கதி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கமெண்ட்டையும் நான் வரவேற்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். இவ்வளவு பேசக்கூடிய நாம கையில் காசு பணம் இருந்தால் இந்த ஜாதக நோட்டு கண்ணுக்கு தெரியாது. நம்ம பிறந்த ஜாதகமே மறந்துடும். கல்யாணத்துக்கு மட்டும்தான் நாம் நல்ல நேரம் பார்த்துருக்கமே தவிர இந்த கல்யாண நாளுக்கு அப்புறம், அந்த தாலி கட்டுற நேரத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல நேரம் பார்த்து எல்லா விஷயத்தையும் செய்திருக்க மாட்டோம். கல்யாணம் ஒன்றுக்கு தான், தாலி கட்டுறதுக்கு மட்டும்தான் நல்ல நேரம். மற்ற நேரத்தில் நல்ல நேரமே பார்க்கறதுக்கான வாய்ப்பு நம்ம ஆட்கள் உருவாக்க மாட்டாங்க. கையில் பணம் இருந்தால் என்ன சொல்கிறது, கோரதாண்டவம் ஆடுறது, அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அதுவேவும் நம்ம ஆடின ஆட்டமே மறுபடியும் நமக்கு கோரதாண்டவத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் என்ன நடக்கும்? கடன்பட்டு தொல்லைப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு வாழவே முடியாத நிலையில் அப்போ தான் ஜாதக நோட்டை தேடி எடுத்துகிட்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னுவாங்க. 10 வருஷமாக சேர்த்து வச்ச பிரச்சனை அந்த ஜோசியர் சொன்ன ஒரே மாதத்தில் தீரணும்னு வேற கேட்பாங்க. அது நடக்கலைன்னா அந்த ஜோசியர் பொய் சொல்லிட்டாருன்னு வேற சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய வீட்டில் நமக்கான ஒரு உதவி கேட்டாலே நம்மள பெற்றோர்கள் கூட அதை செய்து கொடுப்பதற்கு ஒரு நாளோ 2 நாளோ கூட ஆகும். ஆனால் இறைவன் அப்படி உடனே கொடுத்துருவாருங்களா? நம்ம ஜாதகத்தில் பார்த்த உடனே கொடுத்துருவாரா? அவருடைய காலகட்டங்கள் அப்படிங்கிறது அவருக்கான யோக தசை தசாபுத்திகள் வருவது எப்போ கொடுக்கணுமோ அப்போ கரெக்டாக கொடுத்துருவார். அதுதாங்க உண்மை. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஜாதகத்தை செக் பண்ணுங்க. பொதுவாக ராசி பலனை வச்சு எந்த ஒரு முடிவுக்கு வராதிங்க, புரியுதுங்களா? உங்கள் ஜாதகத்தை நீங்கள் என்கிட்ட பார்க்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு கட்டணம் இருக்குது.
A to Z எல்லா பலன்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் எப்படி இருக்கும், நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படி போகும், என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வு அப்படிங்கிற ஒரு ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இப்போ இந்த விஷயத்தில் ஏன் நான் சொல்லி புரிய வச்சுட்டு அப்புறமா நான் வந்து அந்த ராசி பலனுக்குள்ளே வரணும்னா, இதையும் சொல்லாமல் சொன்னால் என்ன, அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் மொட்டையாக ராசி பலன் மட்டும் சொல்லியிருக்கீங்க, அந்த ராசிக்கான என்ன இருக்குது அதை பற்றி சொல்லவே இல்லையா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. பேசிட்டு சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க, பேசாமல் சொன்னாலும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. எது எப்படியோ இதை எடுத்துக்கொள்வருடைய மனநிலை மட்டும்தான் காரணமாக இருக்கும் இல்லைங்களா? அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து. ஆனால் எந்த காரணத்துக்கு கொண்டும் நம்ம ஜோதிடம் பற்றிய தகவல்கள் எப்போவுமே பொய்யாக இருக்காது, உண்மையாகத்தான் இருக்கும். அது அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற போது தான் அதை ஏற்றுக்கிடுவாங்க, நடக்கலைன்னா ஏற்றுக்கிற மாட்டாங்க. இது மனிதர்களுடைய இயற்கையான மனநிலை. சரிங்களா? இப்போ ராசி பலனுக்கு போவோம். இந்த ராசி பலனில் வந்து விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் சனி இப்போ வக்ரம் அப்படின்ற நிலை இருந்தாலும், பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரவங்க இந்த மாசத்துல, இந்த செப்டம்பர் மாதத்தில் வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுக்குள்ள கொஞ்சம் முயற்சி பண்ணி வாங்கிக்கிறலாம். ஆனாலும் உங்களுக்கான புதுப்பிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கிறலாம். புரியுதுங்களா? ஆக செப்டம்பர் மாதத்தில் அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம், ராசி அதிபதி செவ்வாய் 6க்கு உடையவர், லக்னத்துக்கு உடையவர், ராசிக்குடையவர். அவர் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது செவ்வாய் சொல்லக்கூடிய காரகங்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நிலம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி கட்டுமானத்துறையில் இருக்கவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் துறையில் இருக்கிறவங்க, இப்படி பல துறையில் இருக்கக்கூடிய, மருத்துவத்துறையில் இருக்கிற அத்தனை நபர்களுக்கும் இந்த செவ்வாய் தான் காரகம் அப்படிங்கிறதுனால இவர் 8ஆம் இடத்தில் மறைகின்ற பொழுது அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கத்தான் கடமைப்பட்டிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆக இந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி நிலம் புலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபடலாம், வாங்கலாம், எடுக்கலாம். அதே டாக்குமெண்ட்ஸ் கையாளுகின்ற பொழுது கவனமாக கையாளுங்க. எதுவாக இருந்தாலும் கட்டன் டேட்டா பேசி முடித்து கையெழுத்து போட்டு வெளியில் வந்துருங்க. அந்த இடத்துலையே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி வெளியே வந்துட்டிங்கன்னா பின்னாடி எந்த பிரச்சனையும் வராது. புரியுதுங்களா? இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் தன்னுடைய சொந்த ராசிக்கு வருகின்ற பொழுது கண்டிப்பாக ராகு பகவானும் புதனும் நேருக்கு நேர் சந்திக்கின்ற பொழுது அந்த டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான். அதேமாரி கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிற விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான வாழ்க்கை, நல்ல வரவேற்பு இருக்கும். கம்ப்யூட்டர் துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். நடிகர்கள் நடிகைகள் அப்படிங்கிறது பேசி ஆக்டிவேட் பண்ணக்கூடிய, ஆக்ஷன் பண்ணி இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நல்ல அற்புதமான காலம். எழுத்தாளர்களுக்கு மிக மிக அற்புதமான காலகட்டம்.
டிடி ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். இந்த மாதம் அற்புதமான ஒரு நல்ல மாதமாக, நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆக புதன் ராகு பார்வை என்ன நடக்கும்? இன்டர்நெட் உலகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, இன்டர்நெட்டில் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமாக கல்வி நல்லா அருமையாக வரும். ஆனாலும் 5ஆம் இடத்தில் ராகு பகவான் அப்படிங்கிறது மனதை கெடுத்து விடுவார். மனதில் வந்து வேறு மாதிரியான ஆசைகளை கொடுத்து டைவர்ட் பண்ணி கொடுப்பார். அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த விளையாட்டு சம்மந்தப்பட்ட இதில் போடுறது, பொழுதுபோக்கில் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் போக வச்சிரும். மனசில் வந்து தேவையில்லாத பேர் ஆசைகளை வளர்த்து விட்டு நமக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய விடாமல் செஞ்சிடும். அதனால் மாணவர்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கவனமுடன் இருந்து படிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் வெற்றி தான். ஒரு முறைக்கு இருமுறை மனதை ஒருநிலைப்படுத்தி கண்டிப்பாக படிச்சே தான் தீரணும், வேறு வழியே இல்லை. கணவன் மனைவி அப்படிங்கின்ற பொழுது இந்த சுக்கிரன் கேது இணைவு அப்படிங்கிறது ஒரு 17ஆம் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால் உங்கள் மனநிலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு டைவர்ட் ஆகிட்டே இருக்கும். உடலில் மனச்சோர்வு அப்படிங்கிறது இருக்கும், உடல் சோர்வு அப்படிங்கிறது இருக்கும், வேண்டாம் வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் இதுக்கு இதை விட்டு ஒதுங்கலாம். ஒரு சம்பவம், அதாவது ஒரு ஏதாவது ஒன்று சொல்ல போனோம்னா இதெல்லாம் தேவையில்லாத மாதிரி அவங்க மனநிலை இருக்கும், இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி இருக்கும். ஆக அந்த ஒரு லக்ஸூரியஸான ஒரு எண்ணங்களை வந்து இந்த நேரத்தில் சிந்திக்க முடியாது. கூடவே கேது பகவான் குழப்பவாதி, கண்டிப்பாக அதை டைவர்ட் பண்ணி கொடுத்துருவார். அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. இதே சுக்கிரன் 20ஆம் தேதிக்கு மேலே தன்னுடைய சொந்த ராசிக்கு வரக்கூடிய சுப நிகழ்வுகள் அற்புதமாக நினைத்தது நினைத்தபடி எல்லோருக்கும் அந்த காதல் லைஃப் அப்படிங்கிறது அருமையாக போகும். காதல் சக்ஸஸ் ஆகும். கல்யாண வாழ்க்கை ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. வெளியில் டூர் போகிறது, சுற்றி பார்க்க போகிறது, இப்படி வாழ்க்கையை வந்து வாழத்தானே வாங்க வாழ்வோம் அப்படின்னு சொல்லி அற்புதமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு டைம். இல்லற வாழ்க்கை, அந்த கட்டில் சுகம் அப்படிங்கிறது அருமையாக இருக்கும் இந்த 20ஆம் தேதிக்கு மேலே. அப்போ தான் இந்த விருச்சிக ராசியோட மனநிலை அப்படிங்கிறது வந்து நல்லா அற்புதமாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். குருவனுடைய பார்வை 5ஆம் பார்வையாக லாபஸ்தானம் அப்படிங்கிற பொழுது அந்த இடத்தில் கண்டிப்பாக தொட்டது துலங்கம் அப்படின்னு அபிலாசைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி குரு பகவான் 7ஆம் பார்வை உங்கள் ராசி அருமையாக இருக்கும் ராசியை பார்க்கிறார். ஆனாலும் எதையுமே டக்குன்னு செஞ்சு கொடுக்க மாட்டார், கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் போவார். எப்பவுமே ஒரு கிரகம் கேந்திர வலிமை பெறுங்கிறது கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் சொன்னவனே நடக்கலையா அப்படின்னு சொல்லி சிந்திக்கக்கூடாது. மெதுவாக அதே மாதிரி அவர் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மனசு வந்து இது செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ நான் தாராளமாக பிறப்பு கிளம்பிடுவீங்க, எதை நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி. புரியுதுங்களா? அதுக்கப்புறமா பொதுவாக எவருடைய ஜாதகத்தில் சூரியன் திக்பலம் பெறுறாரோ அவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த துறைகளில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அருமையாக இருக்கும். உயர் பதவிகள் அப்படிங்கிறது, உயர் அமைப்புகளில் உயர் அதிகாரிகளாக இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் வந்து அற்புதமான ஒரு நல்ல நல்ல மனநிலை அப்படிங்கிறது நல்லா அழகாக இருக்கும். மேலும் மேலும் ப்ரொமோஷன் ஆகி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மேலும் மேலும் சாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான சூரியன் வந்து அவர் திக்பலம் பெற்றிருக்க போது இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். அரசு சார்ந்த துறைகளிலெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அரசு பணிகளுக்கு இந்த நேரத்தில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வந்து நல்ல ஒரு அருமையாக இருக்கும். அந்த முயற்சிகள் கைகூடும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ அரசு சம்பந்தப்பட்ட ரீதியாக ஏதாவது நமக்கு சொந்த விஷயங்களாக இருந்தாலும் அரசு அதிகாரிகளை பார்க்க போனோம்னா இந்த நேரத்தில் போனீங்கன்னா விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு கன்ஃபார்மாக அது நடந்தே தீரும். நீங்கள் கேட்டதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா யார் பொறுப்பில் இருக்காங்களோ அந்த பொறுப்பில் இருக்கிற மனிதரை தேடி போனால் தான் நமக்கு அந்த நமக்கான கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு போகணும் இல்லையா? அது இந்த மாதத்தில் நடக்கும். இந்த 18ஆம் தேதிக்கு முன்னாடி நடக்கும். அது சூரிய பகவான் செய்து கொடுப்பார். புரியுதுங்களா? அவரேவும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வருகின்ற பொழுது இந்த இடத்துல சுக்கிரன் பெயர்ச்சியாகி 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சூரியன், புதன், கேது. இங்கே முழுக்க முழுக்க கேது பகவானுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த புதனே இருப்பார், சூரியனும் இருப்பார். அப்போ இங்கே கேது தான் வலிமையாக இருப்பார் அப்படின்னு என்னங்க அர்த்தம்? கொஞ்சம் எதை வந்து நம்ம அதிகமாக லாபம்னு நினைச்சு செயல்படுறோமோ அந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த கேது மற்ற கிரகங்களையெல்லாம் தூக்கி விழுங்கக்கூடிய அமைப்பில் இருப்பார் அப்படிங்கிறதான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கேதுவனுடைய கட்டுப்பாட்டில் தான் மற்ற கிரகங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அமைப்பு இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணங்களை தூண்டிவிடக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதவே சுருக்கவும் செய்வார். ராகு தூண்டி விடுவார், இங்கே கேது சுருக்குவார் அப்படிங்கிறது. அப்போது அபிலாசைகள் அதிகமாக பூர்த்தியாகாது அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். அந்த டயங்களில் அந்த அரசு சார்ந்த துறைகளுக்கோ, அரசு அதிகாரிகளுக்கோ, அரசு வேலையில் இருக்கவங்களுக்கோ, இல்லை அரசு கான்ட்ராக்டில் இருக்கவங்களுக்கோ, இந்த மாதிரியான இருக்கவங்களுக்கோ கொஞ்சம் லாபங்கள் வந்து குறைந்த மாதிரி கிடைக்கிறக்கூடிய அமைப்பில் இருக்கும். புரியுங்களா? ஆக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய பலன்கள் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். இந்த கணவன் மனைவி அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து அவங்க வந்து அவர்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வந்து இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் வந்து சுக்கிரன் கேது இணைவினால கொஞ்சம் ஒரு மனசோர்வு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை இருக்கும். விரக்தி மனப்பான்மையெல்லாம் இருக்கும். வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி அவர்களுக்கான உடல் உபாதைகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்கும். இது 18ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும்.
18க்கு பின்பு நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் லக்ஸூரியஸ் வாழ்க்கை அப்படிங்கிறது. அந்த நேரத்தில் நமக்கு அமைச்சக்கூடிய வாய்ப்பு நிறைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நடக்கும். பல பேருக்கு நடக்காட்டி சில பேருக்கு கட்டாயம் நடந்தே தீரும். இது உங்கள் சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுதுதான் இது ஏன் நடக்கலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்காமல் எந்த ஒரு விஷயத்துக்கு வந்தாலும் அந்த விஷயம் மைனஸ் தான். இதை ஆழமாக சொல்ல முடியும், அடிச்சும் சொல்ல முடியும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நிலம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸாக இருக்கும். இந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக செய்யலாம். ஒரு தொழிலில் முதலீடு பண்ண போகிறேன், இந்த நேரத்தில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் 18ஆம் தேதிக்கு பிறகு பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கண்டிப்பாக தாராளமாக செய்யலாம். சரிங்களா? குருவனுடைய பார்வை 7ஆம் பார்வை அப்படிங்கிறது நண்பர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனாலும் அதிகமாக யாரையும் நம்பி எந்த முதலீடும் பண்ணிடாதீங்க. உங்களுடைய சுய முயற்சிக்கு உங்கள் சுய தேவைக்கு மட்டும் முதலீடு பண்ணுங்க. வெளியில் நம்பி யாரையும் எதுவும் பண்ணிடாதீங்க. அப்படியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். புரியுதுங்களா? இதை நீங்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஆக இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வந்து நிறைய விஷயங்களில் லாபகரமான விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். பொன்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த இது வரைக்கும் ஒரு நகை வாங்கணும்னு நினைச்சோம், இந்த டயத்தில் போகலாம்னா தாராளமாக 18ஆம் தேதிக்கு பிறகு அந்த வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இல்லம் தேடி வரும். எப்படினாலும் நீங்கள் அந்த பொன்பொருள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வாங்கிடுவீங்க. ஒரு புதுசாக வண்டி வாங்கணும்னு நினச்சேன், இது வரைக்கும் நடக்கலைங்க, இனிமேல் எப்போ நடக்கும் அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த செப்டம்பர் 18க்கு அப்புறம் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். வாகன சுப விரயங்கள் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னா வாகன செலவுகள் அப்படிங்கிற வாகனத்தை வாங்குகிறோம், அதுக்கு பணத்தை செலவழிக்க போகிறோம். புரியுங்களா? இந்த பெண் பார்க்கும் படலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து 18ஆம் தேதிக்கு முன்னாடி ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கும், அற்புதமாக போயிட்டுருக்கும், மனம் நிறைவோடு இருக்கும். இப்படி தனக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சுப செலவுகள் அதிகமாகவும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வருமானங்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் கிரக அமைப்புகள் இருக்குது. ஆக விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது 100க்கு ஒரு 80% வரைக்கும் நல்ல பலன்களே தான் நடக்கும். ஏன்னா இந்த கோச்சார கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது வந்து அப்பப்போ அதனுடைய காரகத்துவத்தை என்ன பலன் கொடுக்கணுமோ அது கட்டாயம் கொடுக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக லக்னாதிபதி எந்த இடத்துல இருக்கிறான்னு பாருங்க, அவர் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காருன்னு பாருங்க, அவர் யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரா. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாயே சூனிய கிரகமாக வந்திருக்கும். வாழ்க்கையில முன்னேறவே முடியாது.
விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவானே சூன்ய கிரகமாக வந்தால், அவயோகியாக வந்திருந்தால், அந்த லக்ன புள்ளியே போய் உங்கள் அவயோக புள்ளியில் போய் உருவாகிருந்துச்சுன்னு சொன்னால் அவர் பிறந்தது முதல் கொண்டு வாழ்நாளில் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பார். அப்படி இருந்தாலும் கூட மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த அவயோகி யார், யோகாதிபதி யார், அவங்கள நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோவில் பரிகார வழிமுறைகள் அப்படிங்கிற போது நிறைய அதிகமான தாக்கத்திலிருந்து நம்ம கொஞ்சம் விடுபட்டு நடக்கலாம். இதை கொஞ்சம் பார்த்து செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக்கலாம். இதை கொஞ்சம் தெரிஞ்சு செயல்படுங்க. ஜோதிடர்கிட்ட கரெக்டான ஆலோசனை கேளுங்க. எனக்கு யோகாதிபதி யார், அவயோகி யார், அவங்க எங்கே இருக்கிறாங்க, அவங்க எங்களுக்கு என்ன செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் என்ன பண்ணணும், எந்த கோயிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணால் சரியான பரிகாரம், முறையான பரிகாரம் அப்படி பண்ணால் எந்த விதத்தில் எனக்கு அது சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு அதற்கான முறையில் கரெக்டாக நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான நாள் நட்சத்திரங்கள் யோக நட்சத்திரங்களாக இருக்குது. அதன் வெளியில் நீங்கள் பயணிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆக ராசி பலன்கள் முழுசுமே நம்ம வாழ்க்கையை மாற்றுருவோம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்மளுடைய சுய ஜாதகம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்குமே தவிர ராசி பலன்கள் மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது அப்பப்போ வந்து போகிற விஷயம். புரியுதுங்களா? அதனால் கொஞ்சம் புரிஞ்சு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து இதை அதை ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கான நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.